பிரபஞ்ச விதியும் சித்தர்களின் பிரம்ம ரகசியமும். ஞானகுரு டாக்டர் சிவா மதுரையை நோக்கி மக்களுக்காக செப்டம்பர் 6 சனிக்கிழமை.
அகஸ்தியர், காலாங்கிநாதர், கருவூரார், திருமூலர் அவர்கள் சொல்லிய முறையில நமக்கு ஏற்ற பயிற்சிகளை நம்ம பண்ணணும்னு இந்த நிகழ்ச்சி நமக்கு வழிகாட்ட போகுது.
சித்தர்களின் உண்மையான வழிமுறை, நமக்கு நம்மை அறியும் வாய்ப்பு. இது ஒரு அனுபவம், தவற விடாதீர்கள்.
பௌர்ணமி நிலவில் சித்தர்கள், மகான்கள் எல்லாருமே வெளியே வருவாங்க. அங்க வந்து வெளியே வந்து மலைகள் அந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா மூலிகைகள் நிறைய இருக்கும். அந்த மூலிகைகள் ஒவ்வொன்றும் வைப்ரேட் ஆகி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த சித்தர்கள் வெளியே வரும்போது மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னன்னா காதல் கைகூடும், ஆசைகள் நிறைவேறும், அதுக்கப்புறம் இச்சைகள் எல்லாம் இதாகும், திருமண வாய்ப்புகள் கூடி வரும், குழந்தை பெயர் உருவாகும். இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதனால இந்த காலகட்டத்தில் கிரகணத்தை போது வந்து நம்ம செய்ய வேண்டியது வந்து என்னன்னா, ஒவ்வொரு அதாவது நம்ம எல்லாத்தையும் கிளீன் பண்ணுங்க அப்படிம்போம். ஆனா தண்ணி எதுவுமே முழுசா கிளீன் பண்ண முடியாது. சில உணவுப் பொருட்கள், இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம வந்து டக்கு டக்குன்னு தூர போட முடியாது. அந்த மாதிரி உணவுப் பொருட்கள். இந்த சந்திர கிரகணம் வந்து மனநிலையை தான் ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அதனால நீங்க எந்த மனநிலையை உருவாக்குறீங்களோ அது இந்த குழந்தைய ரொம்ப அஃபெக்ட் ஆகும். சைக்காலஜிக்கலாக பிறக்கும் போது அது வந்து எனக்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிக் எஃபெக்டோடய பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் மனநிலை மாற்றங்கள் நிறைய உருவாகக்கூடியதாக இருக்கும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக ஆஸ்ட்ராலஜர் jayanthi ravi அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
மேம், இன்றைய நிகழ்ச்சியில வந்து இந்த சந்திர கிரகணம் வருது இப்போ. ஸோ இந்த கிரகணம் வரும்போது எந்த ராசிக்காரர்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கு, குறிப்பிட்ட ஒரு சில ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது எந்தெந்த ராசி அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த கிரகணம் எந்த தேதியில, என்ன கிழமையில, என்ன நேரத்துல வருதுமா?
சந்திர கிரகணம் வந்து இப்போ வந்து செப்டம்பர் 7ஆம் தேதி வருது. இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி நம்மளுக்கு இரவு நள்ளிரவு 11 மணிக்கு தொடங்கி 11:41க்கு முடியுது சந்திர கிரகணம். இது வந்து முழு சந்திர கிரகணம். பகுதி சந்திர கிரகணம்ங்கிறது என்னன்னா, நம்முடைய நிலவை தொடும் இல்லையா, அந்த தொடும்போது உள்ள பகுதி வந்து பகுதி சந்திர கிரகணம், அது வந்து தொடுறது. ஆனா முழு சந்திர கிரகணம்ங்கிறது என்னன்னா, முழுமையாக அந்த நிலவை வந்து ஆக்குபை பண்ணிக்கிறோம் அந்த நிழல் அதனால அது முழுமையான சந்திர கிரகணம் அப்படின்னு சொல்றோம். இந்த முழுமையான சந்திர கிரகணம் வந்து நம்மளுக்கு வந்து 11ல இருந்து 11:41 வரைக்கும் இருக்குது. இந்த 11 அதுக்கப்புறம் அதுல இருந்து விலகி விலகி அது முடிவு சந்திர கிரகணமாக மாறும். அதனால முழு சந்திர கிரகணம் முழுமையா அந்த சந்திரனை ஆட்கொள்ளும் அந்த நேரம் நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கும். ஆக்சுவலா நம்மளுக்கு வந்து ஈவினிங்ல இருந்து நம்மளுக்கு சந்திர கிரகணம் ஆரம்பிச்சிடும்.
ஆரம்பிச்சிரும். ஒரு 5 அந்த மாதிரி வந்து கொஞ்சம் பகுதி சந்திர கிரகணம் உள்ளுக்கு நுழைய ஆரம்பிச்சிரும்.
தெரிய ஆரம்பிச்சு.
ஆமா. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதனால நம்மளுக்கு அந்த ஈவினிங் நேரத்துலேருந்து நம்ம கவனமாக இருக்கணும். ஒரு 5, 5:30க்குள்ள நம்ம வந்து கவனமா ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். காலைக்குள்ள அந்த சந்திர கிரகணம் முடியும்.
ஓகே. சோ இது வந்து செப்டம்பர் 7ஆம் தேதி நடக்க போகுது இல்லையா?
ஆமா.
சோ இந்த கிரகணம் நடக்கும்போது ராசிகள்ல சில பேருக்கு நல்ல பலன்கள் உண்டு அப்படின்னு சொல்றாங்க. அந்த ராசிகள் என்னெல்லாம் மேம்?
சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய ராசி, இப்போ நடக்கக்கூடிய ராசி எங்க இருக்குன்னா கும்பத்தில் இருக்குது. கும்ப ராசி சந்திர கிரகணம் இருக்குது. பௌர்ணமி நிலவில் சித்தர்கள் மகான்கள் எல்லாருமே வெளியே வருவாங்க. அங்க வந்து வெளியே வந்து மலைகள் அந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா மூலிகைகள் நிறைய இருக்கும். அந்த மூலிகைகள் ஒவ்வொன்றும் வைப்ரேட் ஆகி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த சித்தர்கள் வெளியே வரும்போது அந்த மூலிகைகளுடைய இது வந்து அவங்களுடைய ஆத்ம ஒளியை பெருக்குவதற்காக அவங்க அந்த பௌர்ணமி நிலவுல வெளியே வருவாங்க. அந்த சமயத்தில் நம்ம வந்து கிரிவலம் அந்த மலைப்பாகுதிய பகுதியில் போகும்போது அந்த சித்தருடைய ஆசீர்வாதம் நமக்கு ரொம்ப நல்லா கிடைக்கும். அப்ப இந்த சந்திர கிரகணத்தப்போ வந்து இந்த நம்ம சந்திர கிரகணம் கும்பத்தில் இருப்பதினால் அந்த கும்பராசி என்னன்னா இந்த மறைமுக சக்தியான இந்த சித்தர்கள் மகான்கள்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எழும்பக்கூடிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடம். அந்த அந்த நேரம்ங்கிறதுனால கும்பராசிக்கு வந்து அங்க சந்திர கிரகணம் ஆட்கொள்வதால் இங்க வந்து கும்பராசி வந்து ரொம்ப வலிமையாக நல்லா இதாகுது. அதாவது செல்வ நிலை உயர்வுக்கு இந்த கும்பராசி அதிகமாக இருக்கும். கும்பராசி வந்து பானை போல் இருப்பதனால் அங்க வந்து சந்திர கிரகணம் இருப்பதனால நம்மளுக்கு வந்து அந்த பௌர்ணமி இது இருட்டில் வந்து அந்த ஒரு மறைமுக இடத்துல வந்து எல்லாமே டீஆக்டிவேட் ஆன மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நமக்கு பாசிட்டிவா ஒரு ஆக்டிவிட்டிஸ் நடக்குன்னா அது கும்பராசியில் அந்த மறைமுக சக்தியுடைய வலிமை வந்து அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால கும்பராசிக்காரர்களுக்கு அது ரொம்ப நல்லா இருக்கு. அதுவும் ராகுடைய பார்வைகள் இருக்குன்னா அந்த ராகு வந்து அங்க வந்து காளி அம்சமாக இருப்பதனால அங்க காளியோட முழு தத்ரூபமான விஷயங்கள் அங்க நடக்கிறதுனால கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அது குரு பார்வை இருப்பதனால் ரொம்ப நல்லா இருக்கும். அது அது ஒரு ராசிக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. சிம்ம ராசியை பார்த்தீங்கன்னா ரொம்ப செல்வ நிலை உயர்வுக்கு, செல்வ நிலை உயர்வுங்கிறத பதவி உயர்வுக்கு சிறப்பாக இருக்கும். அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பதவி உயர்வு இல்லாட்டி இந்த சொசைட்டியில் ஒரு நல்ல மதிப்பு கிரியேட் ஆகுறது, பிஸ்னஸில் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு போய் செல்றது, ஒரு அவார்டு சீல்டு மாதிரி ஏதாச்சும் கிடைக்கிறதுக்குள்ள வாய்ப்புகள்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஏன்னா அந்த அந்த நேரம் வந்து பிறக்கிற நேரம், சந்திரகிரகணம் பிறக்கிற நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நாளில் பிறக்குது. அப்போ சூரியனுடைய நாளை சூரியனை ஆக்டிவேட் பண்ற மாதிரி அங்கே வந்து பிறக்கிறதுனால அந்த சந்திர கிரகணம் ஞாயிற்றுக்கிழமை பிறக்குது. சூரியன் தன் சொந்த வீட்டில் ரொம்ப பலமாக இருப்பதினால் அங்க புதன் வர்க்கோத்தமும் பெற்று இருப்பதினால் இங்க வந்து சூரியனுடைய வலிமை அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த சந்திர கிரகணம் சூரியனுடைய அந்த இடத்தை பவர்ஃபுல்லா ஆக்குறதுனால அதனால சிம்ம ராசிக்கு ரொம்ப சூப்பரா இருக்குது அப்படிங்கிறான். அடுத்தால மிதுன ராசிக்கும் நல்லா இருக்கும்.
மிதுன ராசிக்காரர்களுக்கு என்னன்னா, காதல் கைகூடும், ஆசைகள் நிறைவேறும், அதுக்கப்புறம் இச்சைகள் எல்லாம் இதாகும், திருமண வாய்ப்புகள் கூடி வரும், குழந்தை பெயர் உருவாகும். இதெல்லாம் மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதனால இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா நல்லா வலிமையா இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் வீட்டில் இருப்பதினால் அந்த வீட்டு அதிபதி 5ஆம் வீட்டில் இருக்கிறதுனால சந்திரன் அந்த கிரகணம் பிடிக்கும்போது குரு வந்து ரொம்ப அந்த இடத்துல இருப்பதுனால இவங்களுக்கு அவங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். அதாவது காலபுருஷனின் 9ஆம் வீடாக இருக்குது. அதே போல் 5ஆம் வீட்லேயும் இந்த இது பறக்கும் போது இருக்குது. அதனால் இவங்களுக்கு வந்து ரொம்ப ஆசைகள், லாபம் இதெல்லாம் உருவாகக்கூடியதாக இருக்கும். எதிர்பாராத தெய்வீக சக்தி அருள்கள் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்களுக்கு பெருமாளுடைய முழு அனுகிரகமும் இருக்குது. எல்லாரும் ஈஸியா வசீகரிக்கும் தன்மை இன்னும் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓகே. சோ இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திர கிரகணம் நல்ல ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்க போகுது அப்படின்னு சொன்னீங்க. பொதுவாகவே இந்த கிரகணங்கள் வரும்போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்றது உண்டு. சோ இந்த சந்திர கிரகணம் நடக்கும்போது நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்களை பண்ணக்கூடாது?
பொதுவா இந்த சந்திர கிரகணம் வரும்போது நம்ம வந்து அந்த மதியம் சாயங்காலத்துலேருந்தே வர ஆரம்பிக்குது. பகுதி நேர சந்திர கிரகணம் தொடங்கிருது. அதனால நம்ம வந்து மேக்சிமம் ஈவினிங் நேரத்துலேருந்து நம்ம வந்து நீர்களை அலக்களிக்காமல் இருக்கணும். நீரை வந்து ரொம்ப சிந்துறது அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த உணவுகளை வந்து கரெக்டாக விளக்கு ஏற்றுவதற்கு முன்னக்கூட்டியே உணவு உட்கொண்டுறணும். அதாவது இருள் சூழ்வதற்கு முன்னக்கூட்டியே உணவு சாப்பிட்றணும். இருள் வர்றது, அதாவது சூரியன் அளவு குறைந்து அது வர்றதுக்கு அதுக்கப்புறம் நீங்க உணவு உட்கொள்ளக்கூடாது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எந்த பொருளையும் எந்தையும் கிழிக்கக்கூடாது. பேப்பரோ துணியோ இல்லாட்டா ஏதோ ஒரு நூல் கண்டை கட் பண்றதோ எதையுமே ரெண்டாக பிளவுபடுக்கிற விஷயம் அங்க நடக்கவே கூடாது. அப்புறம் ஊசிகளை எடுத்து தைத்தல் கூடாது. ஊசிகளை எடுத்து தைக்கக்கூடாது. ஏற்கனவே இரவு நேரங்களில் அது செய்ய மாட்டாங்க. ஆனாலும் நம்ம தெரியாம ஏதாச்சும் இந்த தையல் மிஷின் வச்சு தைக்கிறது அந்த மாதிரி இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் நிறைய இது ஸ்லோகங்கள் மந்திரங்கள் கேட்கணும். உங்களால் சொல்ல முடியாட்டா கூட கேட்கணும் அப்படிங்கிறது. ஏன்னா நம்மளுக்கு வந்து அந்த இறைவன் எல்லாருமே கண்ட்ரோல் ஆன மாதிரி இருப்பாங்க. அதனால நம்மளுடைய செயல்களின் அளவை குறைச்சாதான் நம்மளுக்கு ஈஸியாக நம்மளுக்கு கெட்டது வந்து நம்மகிட்ட வராது. அதனால நிறைய செயல்களை குறைக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியம். முக்கியமாக இந்த சந்திர கிரகணம் நம்மளுக்கு வந்து என்னன்னா சனியின் உடைய கும்பராசியில் இருப்பதினால் நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம கர்மா, நம்ம செய்யும் செயல் தான் கர்மாவை தூண்டக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்க எந்த செயல்கள் செய்தாலும் அது கர்மாவை ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். அந்த கர்மா வந்து அடுத்த பிறப்புக்கு 2ஆ மாத்தி குடுக்குற மாரி குடுக்கும். அதுக்கப்புறம் யார பத்தியும் புறம் பேசக்கூடாது. இது வந்து நம்மளுக்கு வந்து அது அப்படியே திரும்ப நம்மளுக்கு வரும். அதனால நல்ல எண்ணங்கள் மட்டும் நம்மள சுத்தி விதைக்கணும். பொதுவா நம்ம உணவு உட்கொள்ற ஒவ்வொரு பதார்த்தமும் நம்ம வந்து முதல்ல எல்லாத்தையும் கிளீன் பண்ணி வச்சிரணும். அந்த உணவெல்லாம் உட்கொண்ட பிறகு அந்த பதார்த்தங்கள் எதுவுமே வீட்டுக்குள்ள இருக்கக்கூடாது. எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தி வச்சிரணும். அதுவும் இரவு வர்றதுக்குள்ள அதெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சிரணும். இரவு வந்த பிறகு எதையுமே தூர கொட்டக்கூடாது. வீட்லருந்து வெளிய போகக்கூடாது. அது தூசியா இருந்தாலும், எதுவா இருந்தாலும் போகக்கூடாது. எல்லாமே மறுநாள் இது பண்ற மாரி வைக்கணும். இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாத விஷயமாக இருக்கணும்.
ஓகே. சோ அதே மாதிரி என்னென்ன விஷயங்கள் நம்ம செய்யணும் அந்த கிரகணத்தின் போது?
கிரகணத்த வந்து நம்ம செய்ய வேண்டியது வந்து என்னன்னா, ஒவ்வொரு அதாவது நம்ம எல்லாத்தையும் கிளீன் பண்ணுங்க அப்படிம்போம். ஆனா தண்ணி எதுவுமே முழுசா கிளீன் பண்ண முடியாது. சில உணவுப் பொருட்கள் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாம் நம்ம வந்து டக்கு டக்குன்னு தூர போட முடியாது. அந்த மாரி உணவுப் பொருட்கள், ஊறுகாய் இதெல்லாம் நம்மளுக்கு முக்கியமா உப்பு, அதெல்லாம் நமக்குள்ள முக்கியமான உணவுப் பொருட்கள். இதெல்லாம் நம்ம தூர போடணும்னு முடியாது. அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, தர்ப்பை புல் வாங்கி வச்சுக்கோங்க. தண்ணி அதாவது டேங்க்லயே கூட ஒரு தர்ப்பை புல்ல போட்டுறலாம். நீங்க ஒவ்வொரு தர்ப்பை புல்லும் உங்க உணவு பண்டங்களில் போட்டு வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். ஆனா ஆக்குன உணவுகள வச்சிருக்காதீங்க. பால் எதுவும் வீட்ல வச்சிருக்காதீங்க. ஆனால் நம்ம அரிசி, பருப்பு எல்லாத்துலயும் அந்த மேல மட்டும் அந்த தர்ப்பை புல்ல போட்டு வைக்கிறது. சில பேர் அருகம்புல் போடுவாங்க. நான் தர்ப்பை புல்ல தான் போட்டு எல்லா உணவுகள் எல்லாம் வைப்பேன். எல்லா உணவுகள் தண்ணி வைக்கிற இடம் எல்லாத்துலயுமே தர்ப்பை புல்ல போட்டு வைக்கிறது மிக சிறப்பாக இருக்கும்.
அது தோஷம் ஆகாம இருக்கிறதுக்காக போடுறதா?
ஆமா. தர்ப்பை புல் வந்து ரொம்ப பவித்திர தன்மைய குடுக்கும். எந்த தீய சக்தியும் உள்ளுக்கு நெருங்க விடாது. அதனால தான் ஒவ்வொரு ஸ்லோகங்கள் எது பண்ணும்போதும் அந்த தர்ப்பை புல் வச்சு தான் நம்ம வந்து அது வந்து ஒரு காந்த சக்தி மாரி. ஒரு பாசிட்டிவா மட்டும் இழுத்து கொடுக்கக்கூடியது. அதனால நெகட்டிவா வர விடாத தன்மை. அதனால தர்ப்பை புல் வந்து சும்மாவே நம்ம இந்த கிரகணம் இல்ல. நம்ம எங்கேயாச்சும் போகணும்னா கூட நம்ம பர்ஸ்ல தர்ப்பை புல்ல வச்சுட்டு போறது, யார்ட்டயாவது பேசும்போது தர்ப்பை புல்ல வச்சுட்டு பேசும்போது, உங்கள சுத்தி யாரும் நெகட்டிவா உங்கள ஆக்டிவேட் பண்ண மாட்டாங்க. அதனால தர்ப்பைப்புல் மோதிரமா கூட நம்ம செஞ்சு போட்டுட்டு கூட பண்ணலாம். அவ்வளவு வலிமை உண்டு தர்ப்பை புல்லில். அதனால அது பண்ணலாம். இந்த கிரகணத்தப்ப தர்ப்பை புல்லை விட வேற எது பெஸ்ட் ஆப்ஷன் கிடையாது. அடுத்தாலும் நம்ம தர்ப்பை புல் இல்லைன்னா அருகம்புல்லையாச்சும் பறிச்சு எல்லா பொருளையும் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே. இந்த பொதுவாவே இந்த கிரகண பெயர்ச்சி அப்படின்னு சொல்லும்போது இந்த மாசமா இருக்கிறவங்க, பிரெக்னண்டா இருக்கிறவங்க ரொம்ப கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய தாக்கம் குழந்தைக்கும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ இவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது மேம் இந்த கிரகணத்தின் போது?
இந்த சந்திர கிரகணம் வந்து மனநிலையை தான் ரொம்ப அஃபெக்ட் ஆகும். அதனால நீங்க எந்த மனநிலையை உருவாக்குறீங்களோ அது இந்த குழந்தைய ரொம்ப அஃபெக்ட் ஆகும். சைக்காலஜிக்கலா பிறக்கும் போது அது வந்து எனக்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சைக்காலஜிக் எஃபெக்டோடய பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால் மனநிலை மாற்றங்கள் நிறைய உருவாகக்கூடியதாக இருக்கும். அதனால அந்த கர்ப்பிணி பெண்கள் இது உங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் சேஃப்டி கிடையாது, இதுல குழந்தையுடைய சேஃப்டியை நினைச்சு அவங்க வந்து ரிலாக்ஸா தூங்குறது பெஸ்ட்டு. என்ன பொறுத்தவரைக்கும் தூங்கிருங்க. நிறைய புக்ஸ் படிக்கலாம், மியூசிக் கேட்கலாம், நிறைய மியூசிக் கேட்கலாம். அதே மாதிரி இந்த கிரகணம் வருது நம்மளுக்கு எதுவும் ஆயிருமோன்னு சொல்லிட்டு அந்த தாட் வந்து அதிகப்படுத்தக்கூடாது. அதனால தன் சுத்தி படுக்க ஒரு 5 மினிட்ஸ் வந்து சுத்தி எந்த பொருளும் வைக்காமல் கை காலை அப்படியே விரிச்சு வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்சர்வ் பண்ணிட்டு, தன்னை அப்சர்வ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க புக்ஸ் எல்லாம் படிக்கும்போது அந்த வயிற்றில் உள்ள குழந்தை வந்து ஆக்டிவிட்டி சூப்பரா இருக்கும்.
ஓகே. அதே மாதிரி இந்த கிரகணத்தின் போது இந்த மாதிரி பிரெக்னண்டா இருக்கிறவங்க வந்து சொரிஞ்சாலோ இல்ல வேற ஏதாவது பண்ணும்போது அதனுடைய தழும்பு வந்து குழந்தை பிறக்கும் போது இருக்கும்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை மேடம்?
சொரிதல்ங்கிறத விட ஏதாச்சும் பொருளை கட் பண்ணுவாங்க. கத்திரிக்காய் கட் பண்றேன், வெங்காயம் கட் பண்றேன், பழங்கள் நறுக்கிறது, அதுக்கப்புறம் ஊசி கோர்க்கிறது, இந்த மாதிரி பண்ணும்போது அது ஃபுல்லாவே அந்த குழந்தைய வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். எதை கட் பண்ணாலும் அந்த கோர சிந்தனை, அந்த உடைய கோர இது வந்து அதுக்கு வந்து அது கோர இதெல்லாம் கிடையாது. ஆனா ஒரு ஆயுதம், அந்த ஆயுதத்தை வச்சு நம்ம எதெல்லாம் பிளக்குறோமோ அது ஃபுல்லாவே அதுக்கு எஃபெக்ட் ஆகும். சுவத்தை இது ஆணி அடிக்கிறது, நோண்டுறது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது. தரையில காலை வச்சு நோண்டிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் பண்ணாலே அந்த அந்த குழந்தைய ரொம்ப தாக்கும். தரை வந்து பூமாதேவி, சுவர் வந்து நம்மளுடைய நரசிம்மர் உட்கார்ற இடம் மாதிரி, அது தூண் மாதிரி அது. அதனால அந்த இடத்துல நம்ம தொடவே கூடாது. அது வந்து புதன் ராகு தன்மையை பிடிச்சிரும் அப்படிங்கிறதுக்காக அந்த பகுதியெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கிரகணம்லாம் முடிஞ்ச பிறகு விடிய காலையில முதல்ல குளிச்சுட்டு தான் எல்லா பொருளையும் தொடணும். குளிச்சுட்டு தான் அந்த தர்ப்பை புல் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். மற்றபடி அதுக்கு முன்னால் நீங்கள் கலெக்ட் பண்ண குளிச்சுட்டு அப்புறம் தான் எல்லா ஆக்டிவிட்டிஸும் பண்ணணும். குளிச்ச பிறகு எல்லா வீட்டை எல்லாத்தையும் தண்ணி வச்சு கழுவி விடுவாங்க. நம்மளால் இப்போ கழுவி விட முடியாது, துடைக்க தான் செய்வோம். அதனால வீடெல்லாம் தொடச்சி முத்தம்லாம் தொளிச்சு எல்லாம் நீங்கள் குளிச்ச பிறகு தான் செய்யணும். எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா கோமியம் வாங்கி வீடு ஃபுல்லாக சுற்றி தெளிச்சுட்டு நம்ம முகத்தையும் நல்லா தெளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கேற்றுதல், சமையல் பண்ணுதல் இதெல்லாம் ஆரம்பிக்கலாம்.
நிச்சயமா. சோ இன்றைய நிகழ்ச்சியில வந்து வரக்கூடிய செப்டம்பர் 7ஆம் தேதி ஏற்படக்கூடிய சந்திர கிரகணம் பத்தி எங்களுக்கு ஒரு முழு விளக்கம் கொடுத்தீங்க. என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், பண்ணக்கூடாது, எந்த 4 ராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் வந்து நல்ல அமைப்பை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.